எல்லாருக்கும் வணக்கங்க. வில்லேஜ் ரியல் லைஃப் சேனலில் சந்திக்கிறதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப நாள் கழித்து நான் பேசுகிறேன்னு நினைக்கிறேங்க. கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாகிடுச்சு, அதனால் பேச முடியல, வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி நான் எதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னாங்க, இந்த பரண்மேல் வளர்க்கக்கூடிய ஆடுகளுக்கு அரசாங்கம் மானியம் தர்றாங்க, சரிங்களா? இந்த மானியம் மக்களுக்கு வந்து முக்கியமாக விவசாயிகளுக்கு வந்து பயன்படுதா பயன்படலையா அப்படிங்கிறத என்னுடைய மனக்கருத்தை நான் இங்கே வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இது வீடியோவை யாராச்சும் ஒரு உயர் அதிகாரிகளோ அரசாங்க அதிகாரிகளோ பார்த்தீங்க அப்படின்னா இது அரசாங்கத்திட்ட சொல்லி இந்த மானியங்களை வேறு விதமாகவும் பயன்படுத்தலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பரண்மேல் ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக எந்த இடத்துல அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள். அதாவது நிலம் வந்து ஈரம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மூணு நாலு அஞ்சு ஆறு மாதத்துக்கு அந்த நிலம் ஈரமாகவே தான் இருக்கும். அந்த ஒரு இடத்துல வந்து ஆடுகளை வந்து வளர்த்த முடியாது. முக்கியமாக நம்ம கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா வாய்க்கால் பாசனம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், முக்கியமாக இந்த கரும்பு நெல் இதெல்லாம் போடக்கூடிய இடத்துல வந்து பார்த்தோம்னா நிலம் வந்து அதிகமாக ஈரமாகவே இருந்துகிட்டே இருக்குங்க. அந்த இடத்துல வந்து ஆடுகளை வளர்த்துறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஏன்னா ஈரத்துலேயே இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னா அதோட கால் பகுதியில் புண்ணு வந்து சேத்து புண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாக இருக்கும். அந்த இடத்துல பரண்மேல் ஆடு வளர்ப்பு வந்து போட்டோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு கணக்கீடு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கால்நடை வளர்ப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி இருக்கக்கூடிய இடங்களை விட மழைப்பொழிவு நீர்ப்பாசனம் குறைவாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் வந்து அதிகப்படியான கால்நடைகள் வளர்ப்பு நடந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல வந்து நமக்கு பரண்மேல் ஆடு வளர்ப்பு போடணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துலேருந்து எப்படி ஆடு வளர்த்துவாங்க அப்படின்னா உயிர்வேலி போட்டு விட்டுட்டு அந்த உயிர்வேலிக்கு வந்து சுற்றியுமே ஆடுகளை உள்ளே முடுக்கிடுவாங்க. ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் ஒரு பதினஞ்சு ஏக்கர் அந்த மாதிரி இடங்கள் இருக்கும். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலத்தோட விலை மதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மேய்ச்சல் முறையிலே தான் வளர்த்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவுன்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் விதைக்கிறதுக்கு ஒருக்கா மழை பெய்யும். விதைச்ச பயிர் கொஞ்சம் நல்லா வர்றதுக்கு ஒரு நவம்பர் டிசம்பர் மாதம் நல்லா அடமழை பெஞ்சுதுன்னா அந்த டைம் மட்டும்தான் மழை அதிகமாக பெய்யுங்க. அந்த டைமில் ஆடுகளை வந்து அந்த உயிர் வேலிக்குள்ளே உள்ளே முடுக்கி விட்டுட்டு ஆடுகளை வளர்த்திட்டு இருப்பாங்க. அந்த மழைப்பொழிவை வச்சு தான் அடுத்த வரக்கூடிய வெயில் காலத்தை முடிகிற வரைக்கும் அந்த மழைப்பொழிவில் இருந்த பில்லுகளை வச்சு வரப்பில்லை வச்சோ இல்லை தட்டுகளை வச்சோ தான் வந்து கால்நடைகளை வளர்த்திட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சித்திரை மாதத்துக்கு அப்புறம் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு இது வந்து கொஞ்சம் ப பயங்கரமான மழைப்பொழிவாக இருக்கும். இந்த மழைப்பொழிவு தான் வந்து நிலத்தடி நீர் மட்டம் அந்த பகுதியில் வந்து உயரும்னு வைங்களேன். இது பெய்யலாம், பெய்யாமையும் போயிடலாம்.
நம்ம வீட்டில் பேஞ்சிட்டு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தள்ளி மழை பெய்யாமல் போயிடும். இல்லை ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பயங்கர மழையாக இருக்குது, இங்கே ஒரு சொட்டு கூட பெய்யாமல் போகும். இந்த மாதிரியான வந்து மழை வந்து பொய்ச்சு போகக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப அதிகம். அப்படியே இந்த சம்மர் சீசன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே வெறும் மண் கல் தான் தெரியும், புல்லே தெரியாது. அந்த இடத்துல ஆடுகள் வந்து மேய்ஞ்சிட்டு தான் இருக்கும். ஆடுகளுக்கு தவிடு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அது இதுன்னு போட்டு ஆடுகளை வந்து வளர்த்திட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து பரண்மேல் வந்து தேவையே படாது. அது வந்து வேஸ்ட். இப்போ வந்து அரசாங்கம் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு இருபது லட்ச ரூபா செலவாகுதுன்னு வைங்களேன், ஒரு பத்து லட்ச ரூபா வந்து அரசாங்கம் மானியமாக தர்றாங்க. ஆனால் இந்த பத்து லட்சம் வந்து இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து அது தேவையே படாது. அதற்கு பதிலாக வந்து அரசாங்கம் என்ன பண்ணலான்னா, உயிர்வேலியை வந்து பராமரிக்கிறதுல இந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. ஏன்னா ஆட்கள் கிடையாது, உயிர்வேலியை பராமரிக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. அப்படி இருந்தாலும் அந்த ஆட்களுக்கு உண்டான சம்பளம் ரொம்ப அதிகம். அதையும் மீறி அந்த ஆட்களால் அந்த வேலை தெரிஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வயதானவர்களாக இருக்கிறாங்க, இல்லைன்னா அவங்களாம் இறந்துருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு வந்து அந்த உயிர் வேலியை பராமரிக்கக்கூடிய நுணுக்கம் தெரியாது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் உயிர்வேலி குறைய குறைய ஆடுகள் கால்நடைகளை வந்து பராமரிக்க ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த மாதிரியான இடங்களில் கம்பி வேலிகளை போட்டு அரசாங்கம் ஒரு மானியம் கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ தரோம் மானியம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா எல்லா விவசாயிகளும் வந்து கம்பி வேலி போட்டுக்குவாங்க. அப்படி கம்பி வேலி போடும்போது ஆடுகளை வந்து எளிமையாக வளர்த்திக்கலாம். அந்த மானியம் விவசாயிகளுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இப்போது ஒரு அடமழை பெய்யுதுன்னு வைங்களேன், இப்போ வந்து உயிர் வேலி இல்லாமல் ஒரு அடப்பு காடு, அடப்பு காடுனா ஒரு ஆடுகளை ஒரு ஒரு ஏக்கருக்குள்ளே முடிக்கிட்டோம்னா அந்த ஒரு ஏக்கருக்குள்ளே தான் நிற்கும், சுற்றி உயிர் வேலி இருக்கும், உயிர் வேலி தாண்டி அந்த பக்கம் போக முடியாது, சரிங்களா? இப்போ வந்து ஒரு அடமழை வருது அப்படின்னா விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடி மாதம் வந்து கொள்ளோ நரிப்பயிரோ தட்டைப்பயிரோ கம்போ ஏதோ ஒன்று விதச்சி விட்ருவாங்க. விதச்சி விட்டுட்டு அடமழை காலகட்டங்களில் உள்ளே கொண்டு போய் முடுக்கி விட்ருவாங்க, மழையில் நனையாமல் இருந்துக்குவாங்க. இதுவே ஒரு அடப்பு காடு அழிஞ்சு போச்சு அப்படின்னா விவசாய மக்கள் வந்து மழையில் நனைஞ்சிட்டே தான் வந்து அந்த ஆடுகளை வந்து பா பாதுகாக்கணும், பராமரிக்கணும். இது ரொம்பவே சிரமமான விஷயம். இதுவே அரசாங்கம் வந்து அந்த கம்பி வேலி போடுறதுக்கு ஒரு மானியம் கொடுத்தாங்க அப்படின்னா இதன் மூலிமா வந்து விவசாயிகளுக்கு காலத்துக்கு அது பயன்படும். இப்போ வந்து பரண்மேல் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அந்த மரமெல்லாம் இத்து போயிடும், அந்த யூரின் பட பட வந்து அந்த கம்பியெல்லாம் இத்து போயிடும், சிமெண்ட் தூணெல்லாம் உடைய ஆரம்பிக்கும். ஆனால் இதுவே கல் தூணை போட்டு நம்ம கம்பி இழுத்து கட்டிட்டோம்னா நமக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு சாலிடாக வரும். அந்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி கம்பியை மட்டும் மாற்றினா போதும், கல் அப்படியே தான் இருக்க போகுது. இது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். அதனால் இது ஒரு அரசாங்க மருத்துவர்கள் பார்த்தீங்கனாலும் சரி, கால்நடை மருத்துவர்கள் பார்த்தீங்கனாலும் சரி, இதே அரசாங்கத்தை எடுத்துகிட்டு போகணும். ஒரு சென்சஸ் எடுத்து பாருங்கள். கால்நடை வளர்க்கக்கூடிய பகுதிகள் வந்து வறட்சியான பகுதிகள் முக்கியமாக பார்த்தோம்னா வெள்ளக்கோவில், குண்டடச சைடு, தாராபுரம் இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா அதிகமான கால்நடைகள் வளர்த்துவாங்க. அதாவது ஊத்துக்குளியிலிருந்து தெற்கு திசையை நோக்கி போக போக கால்நடைகளோட வளர்ப்பு அதிகமாகும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து பாலக்காட்டு கணவாய் பகுதியில் காற்று அதிகமாக அடிக்கிறதுனால இங்கெல்லாம் வந்து மழைப்பொழிவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அங்கங்கே ஒரு இடையில பச்சை இருக்கும். அதெல்லாம் வந்து வாய்க்கால் பாசனத்தினால தான் மட்டும்தான் அந்த பச்சை இருக்குமே வெளியும். நிலத்தடி மட்டம் ரொம்ப மோசமான நிலமையில தான் இருக்குது. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.